வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் சிம்மம். நீங்கள் சிம்ம ராசிக்காரவங்க. ஸோ உங்களுக்கு தான் இந்த இந்த வீடியோ. இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அல்லது நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைய வாசிப்பு. ஆகையால ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது பொதுவான வாசிப்பு, இது எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. பொருந்தினதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அது பொருந்தலை அப்படின்னா என்னுடைய பணிவான வேண்டுகோள், இந்த வாசிப்பை தவிர்த்துருங்க. சரிங்க. ஸோ சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைய வாசிப்பு. இவங்க ஒரு டெராட் செய்தி, நம்ம இன்னும் மூன்று செய்திகள் நான்கு செய்தி, அவங்க எவ்வளோ செய்தி கொடுக்கணும் விருப்பப்படுறாங்களோ சிம்ம ராசிக்காரவங்களுக்கு எட்டாவது மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இங்கே மூன்று டிவைன் செய்திகள் வந்திருக்காங்க, பிரபஞ்சத்தின் பிளெஸிங்ஸ் அல்லது மெசேஜஸ் பார்க்கலாம். முதல் செய்தி என்ன சொல்கிறாங்க? ரெசல்யூஷன். ம் அப்போ ஏதோ ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கிது, ஒரு முடிவுக்கு சில விஷயங்கள் நீங்கள் எடுக்கிறதா தெரியுது. ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறீங்க, அதில் ஒரு தீர்வு கிடைக்குது. குறிப்பிட்ட சிம்ம ராசிக்காரவங்களுக்கு ஏதோ ஒரு ஏரியா ஆஃப் your லைஃப்ல உங்களுக்கு ஒரு திருப்தி ஒன்று இங்கே கிடைக்கிறதா தெரியுது. ஆமாம், ஒரு தீர்வு, ஒரு திருப்தி அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிறாங்க. இருந்தாலும் அடுத்த செய்திகளை பார்க்கலாம். லேவெண்டர். லேவெண்டர் அப்படின்னாலே பொதுவாக டெராட் ரீடிங்கில் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பாங்க. அண்ட் நான் நிறைய யோகா கிளாஸஸ்லாம் பார்த்துருக்கேன். அவங்க வந்து லேவெண்டர், இந்த மாதிரி லேவெண்டர் வாசனை பொருளை கொஞ்சம் அப்படியே மைல்டாக வச்சுருப்பாங்க அந்த கிளாஸஸில். ஏன்னா அது வந்து ஒருத்தவங்களை ரொம்ப நிம்மதி திருப்தி கொடுக்கும். அப்போ ஏதோ ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறீங்க, அந்த முடிவில் உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்குது. And happiness, relaxation and safety, ஒரு சந்தோஷமான ஒரு செயல் நடக்குது சிம்ம ராசிக்காரவங்களுக்கு. இப்போ இந்த எட்டாவது மாதம் வந்து குறிப்பிட்டவர்களுக்கு நான் சொல்கிறேங்க, எல்லாருக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறது இல்லை. குறிப்பிட்ட சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த வேலை மாற்றம் நடக்கும். வேலை மாறுறது, ஊர் விட் இந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகிறது, இந்த ஆஃபீஸ்ல இருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட், அதாவது ஒரே கம்பெனியில் இருப்பீங்க ஆனால் வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறுறது, அது வேற ஒரு கம்பெனிக்கு மாறுறது, அந்த மாதிரியான செய்தி தான் இந்த மாதம் சிம்மராசிக்காரவங்களுக்கு அது ஏற்படும். மாற்றம் ஒன்று கண்டிப்பாக ஏற்படும் சிம்மராசிக்காரவங்களுக்கு. சரி, பார்க்கலாம். And strength and guidance. Strength and guidance, சரி, ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா சிம்மராசிக்காரவங்க பலம் பொருந்தியவர்கள் தான். அவங்களோட நீங்க வந்து நடந்து வரும் பொழுது அப்படியே ஒரு கம்பீரமான ஒரு நடை இருக்கும் உங்களுக்கு. அப்படியே நே ஸ்ட்ரெயிட்டாக தான் நடப்பீங்க, கூணு விழுந்துலாம் இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி எப்படி சொல்றது தெரியல, ரொம்ப ரொம்ப அழகா உங்களை நீங்க கேரி பண்ணுவீங்க. ஒரு நிமிர்ந்து நின்னாலும் அப்படியே ஒரு சிங்க நடை அந்த மாதிரி தான் தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரென்த், அதே தான் பலம் பொருந்தியவர்கள். டெரோட் செய்திகளை கூட பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் கார்ட் வந்து அதில் ஒரு சிங்கம் இருப்பாங்க. ஸோ அதே உங்களுக்கு ஏற்றவாறு போல தான் வந்திருக்காங்க. அண்ட் கைடன்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஏற்கனவே சிம்மம் அப்படிங்கிறவங்க தலைமை பொறுப்பு, தலைமை லீடர்ஸ் அந்த மாதிரி ஒரு இதில் இருப்பாங்க. சீனியர், அதாவது ஒரு சீனியர் இன்ஜினியர், ஒரு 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 சீனியர் அட்மின், ஒரு ஹெச்ஆர், அந்த மாதிரியான ஒரு சீனியர் பொசிஷன், ஒரு தலைமை பொறுப்பு.
அப்படிங்கிறது தான் தெரியுது. அண்ட் கைடன்ஸ் அப்படிங்கிறது இந்த முறை நீங்க ஒருத்தவங்களுக்கு வழி நடத்துறீங்க, இல்லை இந்த பிரபஞ்சம் நான் முன்னாடி சொன்னது போல சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் வேலை மாற்றம் ஒன்று நடக்கும், இல்லை எனி ஏரியா ஆஃப் your லைஃப்ல ஏதோ ஒரு சேஞ்ச், ஒரு மாற்றம் ஒன்று கண்டிப்பாக நடக்கும். சரி, இவங்க என்ன சொல்றாங்கப்பா? ஓகே, ஜஸ்டிஸ் அதே தான். அப்ப இதுவும் அதே தான் சொல்றாங்க. அப்ப முன்னாடி இருந்த ஒரு விஷயத்துல இருந்து நீங்க இன்னொரு விஷயத்துக்கு வர்றீங்க. அது ஊரு மாற்றமா இருக்கலாம், வீடு மாற்றமா இருக்கலாம், அல்லது உத்தியோக மாற்றமா இருக்கலாம். அந்த மாதிரி தான் இவங்க சொல்றாங்க. ஏன்னா கத்தி அப்படிங்கும் பொழுது இந்த ஜஸ்டிஸும் உங்களோட ரெசல்யூஷன் வச்சு பார்க்கும் பொழுதும் அவங்களும் அதான் சொல்றாங்க, ஒரு விஷயத்துல இருந்து நீங்க மாறுறீங்க, அதான் மாற்றம் ஒண்ணு ஏற்படுது. சரி, இந்த சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் வேறு என்ன செய்தி சொல்ல விரும்புறீங்க? சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் வேறு என்ன செய்தி? சிம்மம் எட்டாவது மாதம் வேறு என்ன செய்தி? அல்லது அவர்களுக்கு வேறு ஏதேனும் ஆசீர்வாதங்கள், எச்சரிக்கை ஏதேனும் இருக்கா? நான் இவங்களை எடுக்கிறேங்க, நான் இவங்களையும் எடுக்கிறேன். சரி, ஓகே, பார்ப்போங்க இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். Heart of the page of cups. ம், ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க பாருங்களேன், அடேங்கப்பா, நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இல்லையா, சிம்ம ராசிக்காரவங்களுக்கு வந்து சிங்கம் தானே அவங்களுடைய லியோ இல்ல, சிம்மம் வந்து அவங்களுடைய லோகோவே வந்து புலி. ம் அண்ட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆரக்கல் செய்தியில உங்களுக்கு ஸ்ட்ரென்த் காட்டு, இங்கேயும் ஸ்ட்ரென்த். அப்போ கண்டிப்பாக இது நிறைய சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த வாசிப்பு பொருந்துங்கிறத நான் நம்புறேன். அண்ட் நான் பத்து விஷயம் சொல்றேன் அப்படின்னா பத்தும் பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. சில பேருக்கு சில விஷயங்கள் பொருந்தும், இல்லை பொருந்தலை அப்படின்னா தவிர்த்துருங்க. ஸோ ஸ்ட்ரென்த் அதே தான், இது உங்களுக்கான ஒரு வாசிப்பாக தான் இருக்கு. ஸ்ட்ரென்த்துக்கு கீழேயே ஸ்ட்ரென்த் வந்திருக்கு. ஸோ முன்னாடி சொன்னது போல ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது சிங்கம் ஒருத்தவங்க இருப்பாங்கன்னு சொன்னா அதுதான், அதே தான். அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்துல இருந்து நீங்க வரீங்க, ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படுதுங்கிறது நிச்சயம். அண்ட் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல page of cups, குறிப்பிட்ட சிம்மராசிக்காரவங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு ஆஃபர் ஒன்று கிடைக்க இருக்கு, நல்ல ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைக்கும், நல்ல ஒரு செய்தி ஒன்று கிடைக்கும் அப்படிங்கிறது இங்க தெரிய வருது, பேஜ் ஆஃப் கப்ஸ். அண்ட் இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படுது இல்லையா, அந்த இடம் வந்து உங்களுக்கு புதுசா இருக்கும். புதுப்பி, அதாவது எப்படி சொல்றது, புதுப்பித்தல், ஒரு புதுசா நீங்க அந்த விஷயத்தை தொடங்குவீங்க. அண்ட் குறிப்பிட்டவர்கள் அந்த இடத்துல ஒரு அங்கீகாரமும் தலைமை பொறுப்பும் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத இவங்க சொல்ல வராங்க. அண்ட் ஸ்ட்ரென்த், பலம் பொருந்தியவர்களாக இருப்பீங்க. அண்ட் இவங்க எல்லாருக்குமே இவங்க ஒரு பெரிய ஒற்றுமை தராங்க. ஏற்கனவே ஏதோ ஒரு விஷயம் சால்வ் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை இப்போ நீங்க சால்வ் பண்ணுவீங்க. அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் ஏதாவது குழப்பத்துல இருந்திருப்பீங்க, இது எனக்கு கிடைக்குமா கிடைக்குமா அப்படிங்கிற ஏதோ ஒரு விஷயங்க உங்க லைஃப்ல, அது வந்து ஒரு ஒரு தீர்மானம் கிடைக்கும் அப்படிங்கிறது, ஒரு resolution, you will solve the situation. கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்திருக்கும், அது இப்போ நீங்க தீர்மானம் கிடைக்குது. அண்ட் இந்த முறை உங்களுக்கு பலம் பொருந்தியவர்களாக நீங்க தெரியுறீங்க, ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு.
இவங்க இன்னொன்னு சொல்றாங்க, இப்போ நீங்க இந்த நேரம் பலம் பொருந்தியவர்களாக இருக்கும்பொழுது நீங்க யாரோட வேலை செய்றீங்களோ அவங்க வந்து கொஞ்சம் சொல்லுவாங்கல்ல ஆங்கிலத்துல, they will try to pull your leg அப்படின்னு. உங்களை வந்து வேணும்னே ஏதாவது ஒரு பிரச்சனையில பிடிச்சி இழுக்கிற மாதிரி செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏதாவது ஒண்ணு ஏற்படும். ஆஹ் அதெல்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையா நீங்க சமாளித்து பண்றது நல்லது. ஏன்னா உங்களுக்கு இங்க சேஃப்டியும் வந்திருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. அண்ட் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல ரிலாக்ஸேஷன் இருக்கு. அதனால என் லேவெண்டர் நான் முன்னாடி சொன்னது போல பொறுமையா போங்க. அவங்க நம்மள வந்து வம்பு இழுக்கிறாங்க அல்லது நம்மள வந்து வேணும்னு, ஏன்னா நீங்க ஏதோ ஒரு விஷயத்த தலைமை பொறுப்பு ஒரு மாற்றம் ஒன்று நடக்குது இல்லையா, அது ஒரு சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம், பொறாமையா இருக்கலாம். அவங்க வந்து ஏதாவது உங்களை வந்து they will try to pull your leg, வேணும்னே உங்களை வம்பு இழுக்கிறது, ஆஹ் ஓ அந்த பையனா, ஓ அவனா, இல்லை இவளா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வம்பு பண்ணுவாங்க. அது நீங்க காதலே வாங்கிக்காதீங்க, பொறுமையா போங்க, அவசரப்படாதீங்க, பாதுகாப்பாக இருங்க. நான் உங்களுக்கு இந்த ஸ்ட்ரென்த் கார்ட் மட்டும் எதனால வந்திருக்கிறாங்க சிம்மராசிக்காரவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் எதனால இந்த ஸ்ட்ரென்த் கார்ட் வந்திருக்கிறீங்க, அதுல அவங்களுக்கு என்ன அறிவுரை சொல்ல விரும்புறீங்க அல்லது ஏதேனும் எச்சரிக்கை ஏதேனும் சொல்ல விரும்புறீங்களா? சிம்மராசிக்காரவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் வேறு என்ன செய்தி? அதுலயும் ஸ்ட்ரென்த் கார்ட் வந்திருக்கிறாங்க, எதனால இந்த ஸ்ட்ரென்த் கார்ட்? நான் இவங்களை எடுக்கிறேங்க, நான் ரெண்டையும் எடுக்கிறேன், பார்க்கலாங்க. பாருங்க, வாவ், எயிட் ஆஃப் வான்ஸ். அதே தாங்க. அப்போ ஏதோ ஒரு முன்னேற்றம் மாற்றம் ஏற்படுது. எதனால சொன்னா அப்போ ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸ், அப்போ முன்னாடி ஏதோ ஒரு குழப்பத்துல கத்தி பார்த்தீங்களா, அப்போ முன்னாடி ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிரச்சனையா இருந்திருக்கும், அது இப்போ நீங்க சால்வ் பண்றீங்க, நிம்மதியா தூங்குறீங்க, நிம்மதி, ஓய்வு, சாந்தம். நான் லெவெண்டர்ல வச்சு முன்னாடி சொன்னேன், அண்ட் லெவெண்டர் பர்பிள் அண்ட் இதுவும் பர்பிள். ஸோ இங்க ஒரு அமைதி ஒன்று ஏற்படுது. அண்ட் எயிட் ஆஃப் வான்ஸ் அதே தான், ஒரு மூவ்மெண்ட் இருக்கு. அப்போ சில பேர் கடல் தாண்டி போறது, ஒரு ஊர் விட்டு ஊர் போறது, ஒரு டிராவல் பண்றது, அதே மாதிரி தான். என் முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி வருது. சில பேருக்கு தான், குறிப்பிட்ட சிம்மராசிக்காரவங்களுக்கு ஒரு நல்ல மெசேஜ், ஒரு நல்ல ஆஃபர் வருது, டபுள் டபுள் கன்ஃபர்மேஷன் இங்க கொடுக்குறாங்க, ஒரு கம்யூனிகேஷன் நல்ல செய்தி வருது, ஒரு நல்ல ஆஃபர் வருது. வேகமா ஏதோ ஒரு விஷயத்த நீங்க மூவ் பண்றீங்க. முன்னாடி தாமதமான ஒரு விஷயம் இப்ப வேகமா நீங்க அந்த விஷயத்த மூவ் பண்றீங்க. குறிப்பிட்ட சிம்மராசிக்காரவங்க அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும் ஏதோ ஒரு விஷயம் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அது உத்தியோக ரீதியாகத்தான் தெரியுது. குறிப்பிட்டவர்களுக்கு அல்ல வேற ஏதாவது விஷயமா கூட நீங்க ஊர் உள்ளூருக்கும் வெளியூருக்கும் உள்ளூருக்கும் வெளியூருக்கும் டிராவல் பண்ற மாதிரியும் இங்க தெரியுது. ஸோ மொத்தத்துல வேலை மாற்றம் இருக்கு, வெளியூர் வாய்ப்புகள் இருக்கு, ஏதோ ஒரு நல்ல செய்தி, இரண்டு செய்திகள் டபுள் கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, ஆஃபர் ஆப்பர்ச்சுனிட்டி ஏதோ ஒண்ணு கிடைக்குது. அண்ட் ரொம்ப வேகமா மூவ் ஆகுது, நீங்களும் வேகமா ஒரு ஒரு விஷயத்தை நோக்கி போறதாக தெரியுது.
ஏற்கனவே கொஞ்சம் பிரச்சனையா இருந்த விஷயத்துல அதுல ஒரு தீர்வு காண்றீங்க, நிம்மதி அடைகிறீங்க, அப்பாடான்னு. அடுத்த விஷயத்துக்கு நீங்க டக்குன்னு ஜம்ப் பண்றீங்க, அங்க ஒரு முன்னேற்றம் இருக்கு. இதெல்லாம் சரி. அண்ட் எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கும் பொழுது யாராவது நம்ம முன்னாடி சொன்னது போல இந்த ஸ்ட்ரென்த் கார்டை வச்சு நான் சொல்றாங்க, யாராவது they will pull your leg அப்படின்னு சொல்லுவாங்க. வம்பு இழுக்கிறது, வேணும்னு உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்றது, கவனமா இருந்துக்குங்க. சேஃப்டி, ஆரோக்கியமாக கவனமாக இருந்துக்குங்க. உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. சரி, இதுதாங்க சிம்ம ராசிக்கான உள்ள வாசிப்பு. இது பொதுவான வாசிப்பு என்பதை நீங்க மறந்துட வேண்டாங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. So வணக்கம் கன்னி ராசிக்காரவங்களுக்கு தான் இந்த வாசிப்பு. ஸோ இந்த எட்டாவது மாதம் உங்களுக்கு என்ன எப்படி இருக்க போகுது அல்லது நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைய வாசிப்பு. ஸோ ஞாபகத்தில் இருக்கட்டும்ங்க, இது பொதுவான வாசிப்பு. பொருந்தினதை மட்டும் எடுத்துக்கோங்க, இது பொருந்தலை அப்படின்னா தவிர்த்துருங்க. சரி, கன்னி ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டெராட் செய்திகள் உங்களுக்கு ரெண்டு செய்திகள் உடனே வந்துட்டாங்க. அதை நான் இங்கே வச்சிருக்கேன். நம்ம இன்னும் அவங்க இன்னும் எத்தனை செய்திகள் கொடுக்க விரும்புறாங்கிறத நம்ம ஷஃபிள் பண்ணி எடுப்போம். இங்கே மூன்று ஆரக்கல் செய்திகள் வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து பிரபஞ்சத்தின் மெசேஜஸ், ஆசீர்வாதங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, ஸோ கன்னி ராசிக்காரவங்களுக்கு எட்டாவது மாதம் எப்படி இருக்கும், என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பொதுவான வாசிப்பு என்பதையும் மறந்துட வேண்டாம். ஸோ சேஞ்ச், ஒரு மாற்றம் மாறுது, ஏதோ ஒரு சேஞ்ச். சேஞ்ச்னாலே ஏதோ ஒரு விஷயம் மாறுது இல்லையா? ஒன்று நீங்க ஏதோ மாத்திக்கிறீங்க, இல்லை சூழ்நிலை ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு மாறுது, அதுதான். உம் சரிங்க, பார்க்கலாம். அடுத்தடுத்த செய்திகளை பார்க்கலாம். Black tea, grounding strength and expelling negativity. Strength, அப்போ இந்த முறை உங்களுக்கு பலம், ஒரு தைரியம் ஒன்று கிடைச்சிருக்கு, நான் மாத்துறேன். எக்ஸ்பெல்லிங் நெகட்டிவிட்டி வந்து அண்ட் பிளாக் ரொம்ப பொருத்தமான ஒரு செய்தியா இருக்குங்க. இவங்களும் ப்ரௌன்ல இருக்காங்க, இவங்களும் ப்ரௌன்ல இருக்காங்க அண்ட் பிளாக். ஓகே, பிளாக் அப்படிங்கிறது அதே தான் ஒரு மாற்றம். பிளாக் அப்படிங்கிறது டெராட் செய்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு டெத் கார்ட், அப்புறம் டிரான்ஸ்ஃபர்மேஷன், தன்னை மாத்திக்கிறது, தன்னை திருத்திக்கிறது. கொஞ்சம் போராட்டமா இருந்திருக்கலாம் ஏதோ ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில, அது ஆரோக்கியமா இருக்கட்டும் அல்லது ஒரு உத்தியோகமா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கலாங்க. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ். ஆமா, இந்த மாசம் வந்து கன்னிராசிக்காரவங்க கொஞ்சம் மன உளைச்சல்லையோ அல்லது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு சுச்சுவேஷன், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. அதனாலதான் இங்க ஸ்ட்ரென்த் வந்திருக்கோ என்னமோ. ஸோ பல பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறீங்க, அதனால பலத்தை மட்டும் விட்டுறாதீங்க, மனம் தளர்ந்து போகாதீங்க அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. அண்ட் எக்ஸ்பெல்லிங் நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது தேவையில்லாத விஷயங்களை நீங்க தூக்கி போடுறீங்க, அதனாலதான் இந்த மாற்றம். அப்ப நீங்க தேவை, எனக்கு இனிமேல் இது தேவையில்லை, நான் அதை வேண்டாம், இந்த சட்டை வந்து ரொம்ப பழசாச்சு, அதுல வந்து கிழிஞ்சிருச்சு, நான் தூக்கி போடுறேன் அப்படிங்கிறது அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. அப்ப ஏதோ ஒரு விஷயத்த நீங்க வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போயிருப்பீங்க. அண்ட் இது வந்து சரிப்பட்டு வரலன்னு சொல்லிட்டு தூக்கி போடுறீங்க. நெக்ஸ்ட் நெகட்டிவிட்டிங்கிறது தேவையில்லாத நேர்மறை இல்லாத சில விஷயங்களை தூக்கி போடுறீங்க. அதுல நீங்க சில விஷயங்கள் மாத்திக்கிறீங்க, மாறுறதாக தெரியுது. சரி, இவங்களும் என்ன சொல்றாங்க? Forgiveness and understanding. Oh wow, ம் அதே தாங்க. அப்போ அவங்களும் அதே தான் சொல்றாங்க. அப்ப கண்டி அப்ப ஏதோ ஒரு விஷயம் தான் நீங்க மன்னிச்சிடுறீங்க. அது நீ அதுவும் மன்னிப்பு வந்து எப்படி மன்னிச்சிடுறீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு மன்னிச்சிடுறீங்க. இது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதை நான் நிறைய போராடி, அதான் நான் நிறைய போராடி பார்த்துட்டேன். இது வந்து எனக்கு ஒன்றும் பெருசாக இதில் வந்து எனக்கு எந்த ஒரு லாபமோ இல்லை எந்த ஒன்றுமே. பொதுவாகவே கன்னிராசிக்கு ஒன்றும் பெருசாக கிடைக்காது. நீங்கள் மற்றவங்களுக்கு செய்கிற மாதிரி தானே இருக்கும். கன்னியோட இதுவே அதுதான். உங்களுக்குன்னு யாரும் பெருசாக வந்து இருக்க மாட்டாங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கறது தான் அவங்களுக்கு, உங்களுக்குன்னு அவங்க மூலியமாக எதுவும் பெருசாக கிடைக்காது. அதான் கன்னியோட இது. அதோட கன்னியோட வடிவமே அது அப்படித்தான் இருக்கும். ஸோ நீங்கள் பெருசாக, அதாவது இப்போ யாராவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ கன்னியோட இப்போ யாராவது ஒருத்தவங்க பழகுறாங்க அப்படின்னா அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் அவங்கள இருந்து உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. அந்த மாதிரி தான் இருக்கு. அப்போ நீங்கள் சில விஷயங்களை மாற்றிக்கிற மாதிரி இருக்கும், திருத்திக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் போராடி பார்த்துருப்பீங்க. சரி அவ்வளோதான், எனக்கு வந்து எப்பா எனக்கு வந்து பலம் வேணும் எனக்கு அப்படிங்கிறது தான் இங்கே தெரியுது. மன்னிச்சிடுறீங்க, அதை வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க, சரி போ அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப கோல்டாக தெரியுது. அப்போ ரொம்ப ஏஞ்சலிக்காக தான் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு, ஏஞ்சலிக் அப்படிங்கிறது எதுக்கு சொன்னேன்னா ஏதோ ஒரு விஷயம் அங்கே ஏதோ ஸ்பிரிச்சுவலாக தான் தெரியுது கன்னிராசிக்காரவங்களுக்கு. சரி, இவங்க என்ன சொல்கிறாங்க? ஓ, ஃபைவ் ஆஃப் கப்ஸ், கருப்பு, இங்கேயும் கருப்பு, பிளாக். பாருங்களேன் எவ்வளோ ஒற்றுமைன்னு. அப்போ அதே தான், ஏதோ ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் போராட்டம் இருந்திருக்கும், கொஞ்சம் அழுகை இருந்திருக்கும், மனசு ஏமா. ஏன்னா நீங்க ஒரு விஷயத்த நம்பி அவங்க கொடுத்துருப்பீங்க. அதாவது கன்னியோட வடிவமே எப்படி இருக்கு அப்படின்னா இதை வச்சு நான் சொல்றேங்க. அண்ட் கன்னிக்கும் இது பொருந்தும். பொதுவா தொண்ணூறு விழுக்காடு கன்னிராசிக்காரவங்களுக்கு இது பொருந்தும். நீங்க யாரை ரொம்ப நம்புனீங்களோ அவங்களே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எதிரியா இருப்பாங்க. நீங்க யார் மேல அன்பு வச்சிருப்பீங்களோ, எது ஆஹ் நம்பி கொடுத்துருப்பீங்க, அவங்களே உங்களுக்கு மறு திரும்பி ஒரு எதிரியா இருந்திருப்பாங்க. இது நீங்களே வந்து ஆச்சரியப்பட வச்சிருக்கோம். அது ஒரு விஷயமா கூட இருக்கலாம். மன்னிச்சு புரிஞ்சிட்டேன் போ, இதான் நீ புரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் இந்த ஃபைவ் ஆஃப் கப்ஸ், ஒரு ஏமாற்றம், மன உளைச்சல், மனவேதனை. ஸோ ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க, பலத்தை விட்டுறாதீங்க. பாருங்க, டென் ஆஃப் வான்ஸ் அதே தான். என்ன சொல்றதுன்னு தெரிலங்க. இதுவும் வந்து கிட்டத்தட்ட ஆரம்பத்துல எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஆனா போக போக அது ஒரு சுமையாகவும் பாரமாகவும் மாறிவிட்டது. நம்ம இன்னும் இன்னொரு செய்திகளை எடுப்போங்க. ஸோ கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் ஞாபகத்துல இருக்கட்டும்ங்க. இது பொதுவான வாசிப்பு. எட்டாவது மாதம் கன்னிராசிக்காரவங்களுக்கு வேறு என்ன செய்தி? கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் வேறு என்ன செய்தி நீங்க சொல்ல விரும்புறீங்க? அல்லது வேறு என்ன ஆசீர்வாதம்?
ம் ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்ட்ரென்த். எவ்வளோ ஒற்றுமைன்னு பார்த்தீங்களா நீங்கள்? ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்ட்ரென்த், பலம். அதுதான் நான் முன்னாடி சொன்னேன், பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறீங்க. ஆனால் அந்த பலம் தான் உங்களுடைய பலமே. ஒருத்தவங்களுக்கு பலம் இருக்கு, பலவீனம் இருக்கு. உங்களுடைய பலம் தான் நீங்களே வந்து செல்ஃப் மோட்டிவேஷன் செல்ஃப் மோட்டிவேட்டடான பர்சனாக இருப்பீங்க. ஏன்னா தங்கம். அப்போ ஏதோ ஒரு விஷயம் உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருக்கு. ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட வந்து உண்மையை சொல்லிருச்சு, இது தான் உண்மை, இது நடக்காது, இது உனக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், நீ தான் ஏமாந்து போற போற, ஏமாந்துட்ட ஏற்கனவே, மறுபடியும் போய் அந்த விஷயத்துல விழுந்துடாத. பாக்குறதுக்கு ரொம்ப சுகமா ரொம்ப ஆசையா தான் இருக்கும், ஆனா பின்னாடி அது உனக்கு பெரிய சுமையா இருக்க போகுது அப்படிங்கிறது இது ஒரு எச்சரிக்கைப்படுத்துறதாக இருக்கு. இந்த இடத்துல ஒரு ஆவல் ஒன்று பார்க்குறோம்ல, டெரோ ரீடிங்ஸ்ல ஆவல் வந்தாலே அது ஒரு கைடன்ஸ் தான். அதை தான் நான் முன்னாடி சொல்லிட்டேன், ஏதோ ஒரு விஷயம் உங்களை ரொம்ப பாதுகாத்து கொண்டு வருகிறது. அண்ட் அவங்க வந்து சொல்றாங்க பலத்தை இழந்துராத. ஸோ எட்டாவது மாதம் வந்து கன்னிராசிக்காரவங்க வந்து பலம் பொருந்தியவர்களாக இருப்பீங்க. என்ன மாதிரி சங்கடம் வந்தாலும் சரி, மன உளைச்சல்ல இருந்தாலும் சரி, சரி போ நம்மளோட இது அப்படித்தானே அப்படின்னு சொல்லி நீங்க அதை விட்டு விலகிறதும் மன்னிச்சு விடுறதும் புரிஞ்சுக்கிறதும் அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நிறைய கன்னிராசிக்காரவங்க சில விஷயங்களை ஏமாந்து போயிருக்கிறதாக தெரியுது. அண்ட் கன் சிறு குரூப் ஆஃப் கன்னிராசிக்காரங்க மாற்றங்களை ஏத்துக்கிறீங்க, இதுதான் அப்படிங்கிறத ஏத்துக்கிறீங்க. கிரவுண்டிங்கா இருக்கீங்க. கிரவுண்டிங்னா இனிமேல் இது நடக்காம நான் பாத்துக்கிறேன் பாரு, இனிமேல் நாம் அந்த மாதிரியான விஷயம்னா கிரவுண்டிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கிரவுண்டடா இருக்கீங்க, ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கிறீங்க, இனிமேல் இது நடக்காம இருக்கணும். அதே தான் இந்த ஸ்ட்ரென்த்தும் சொல்றாங்கன்னா. இன்னும் உங்களுக்கு இரண்டு செய்திகள் எடுக்கலாமான்னு பாக்குறேன். அவங்க என்ன செய்தி சொல்றாங்க கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் வேறு என்ன செய்தி? கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் வேறு என்ன செய்தி நீங்க சொல்ல விரும்புறீங்க? கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் வேறு என்ன செய்தி நீங்க சொல்ல விரும்புறீங்க? சரி, ஓ ரெண்டு செய்தி நான் இவங்களை எடுக்கிறேன். எனக்கு என்னமோ இவங்களையும் எடுக்க சொல்றாங்க, நம்ம பார்ப்போம் பா என்ன சொல்றாங்கன்னு. ஓ பரவாயில்ல, த்ரீ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு உங்களுக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, அந்த கார்டு அரேஞ்ச் பண்ணிடுறேன். அண்ட் ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அதே தாங்க. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஆர்கியூமெண்ட் தான். Three of cups, sorry three of cups. The heart of the ரீடிங்ல பாருங்க, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து காட்டில் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல ஸ்ட்ரென்த் அதே தான். இந்த ஆகஸ்ட் மாசம் பலம் பொருந்தியவர்களாக இருங்க, பலத்தை இழந்துராதீங்க. எவ்வளவு வந்தாலும் தாங்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்குங்கிறது அவங்க சொல்ல வராங்க. அண்ட் த்ரீ ஆஃப் கப்ஸ் ஏதோ ஒரு கொண்டாட்டம் இருக்கு. அந்த கொண்டாட்ட அந்த அந்த ஒரு கொண்டாட்டம் இருக்கு இல்லையா, அதுல நீங்க யாரை சேர்த்துக்கணும் யாரை சேர்த்துக்க வேண்டாம் அப்படிங்கறதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது ஒரு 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 ஆர்கியூமெண்ட் ஒன்று இருக்கு, ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு, பேச்சுவார்த்தையில பிரச்சனைகள். ஆஹ் உங்ககிட்ட அதான் உங்களை மதிக்காம இருந்திருப்பாங்க, உங்க உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வாங்கிட்டு போயிருப்பாங்க, ஆனா உங்களை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போயிருப்பாங்க.
இவங்க என்ன எடுக்க சொல்றாங்க, நம்ம பார்ப்போம் இவங்க என்ன சொல்றாங்கன்னு. த ஹெர்மிட். ஓ, அப்ப நிறைய கன்னிராசிக்காரவங்க கொஞ்சம் சாலிட்யூட், தனிமையில இருக்கிறீங்க இருக்கிறீங்க. எதுனால எனக்கு இது நடக்குது, ஏன் இது நடக்குது, இனிமேலே எனக்கு வந்து என்னோட சக்தியை இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு பிடிக்கல, ஏன்னா என்னுடைய பலம் இன்னும் என் கையில இருக்கு, நான் என்னுடைய பலத்தை நான் இழக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சில கன்னிராசிக்காரவங்க தனிமையில இருக்கிறீங்க. அந்த தனிமை வந்து எதுக்காக நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா, நீங்க சில விஷயங்களை இப்ப மாத்த போறீங்க. அது என்ன வேணாலும் இருக்கலாம். உங்களை நீங்க மாத்திக்கிறதோ, சுத்தி இருக்கிற சூழ்நிலைகளை மாத்துறதோ, நம்ம முன்னாடி சொன்னது போல ஒரு கொண்டாட்டம் ஒண்ணு நிகழுது, ஒரு ஒற்றுமை நிகழுதுன்னா யாரை சேர்த்துக்கணும் யாரை சேர்த்துக்க கூடாதுங்கிறதுல கொஞ்சம் கவனமாக ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது. சரிங்க, இன்னும் கடைசி ஒரே ஒரு செய்தி. கன்னிராசிக்காரவங்களுக்கு என்ன அறிவுரை நீங்க சொல்ல விரும்புறீங்க? இந்த ஆகஸ்ட் மாசம், இந்த எட்டாவது மாசம் கன்னிராசிக்காரவங்களுக்கு என்ன அறிவுரை நீங்க சொல்ல விரும்புறீங்க? கன்னிராசிக்காரவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் நீங்க என்ன அறிவுரை சொல்ல விரும்புறீங்க? இவங்களை எடுப்போங்க, பார்க்கலாம் அவங்க என்ன செய்தி சொல்றாங்க. செவன் ஆஃப் கப்ஸ். அடேங்கப்பா, நீங்க தனிச்சு நின்று வரும் பொழுது உங்களுக்கு சில ஆப்ஷன்ஸ் இருக்கும், சில ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த ஆப்ஷன்ஸ்ல எது எடுக்கிறதுன்னு ஒரு குழப்பம் இருக்கும். கவனமாக சிந்தித்து எது, அதான் முன்னாடி சொன்னது போல கூடி வருது அப்படின்னாலும் அது நல்லதோ கெட்டதோ கூடி வருது அப்படின்னாலும் எதை எடுக்கணும் எதை எடுக்கக்கூடாதுன்னு கவனமா யோசிச்சு எடுங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதுதான் இவங்க. அப்ப ஏதோ ஒரு விஷயம் உங்க கைக்கு வரலாம். அது ஒன்னா இருக்கலாம், ரெண்டா இருக்கலாம், இல்லை இந்த ஏழா கூட இருக்கலாம். செவன் ஆஃப் காப்ஸ். நிறைய வாய்ப்புகள் இருக்கலாம், நிறைய பொறுப்புகள் இருக்கலாம், நிறைய சான்சஸ் இருக்கும். ஏதோ ஒண்ணுங்க உங்க கைக்கு வந்தாலும் சரி, கவனமாக சிந்தித்து அந்த முடிவுகளை எடுங்க. எக்ஸ்பெல்லிங் நெகட்டிவிட்டி. கண்டிப்பா நீங்க ஏதோ ஒரு விஷயத்த விலகி தூக்கி போடுறீங்க, இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு தூக்கி போடுறீங்க. எது வேணுங்கிறத மட்டும் நீங்க எடுத்துக்கிறீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக பலம் பொருந்தியதாக இருக்கும். அண்ட் இங்கேயும் இங்கேயும் வந்து யாரோ உங்களை ரொம்ப பாதுகாத்து கொள்றதாக இங்க தெரியுது. அண்ட் எட்டாவது மாசம் கன்னிராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே கொஞ்சம் இந்த உளைச்சல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ கன்னிராசிக்காரவங்களுக்கு இதுதாங்க செய்தி. நான் உங்களை கண்டிப்பாக அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஞாபகத்தில் இருக்கட்டும்ங்க, இது பொதுவான வாசிப்பு. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் துலாம். துலாம் ராசிக்காரவங்களுக்கு தான் இந்த வாசிப்பு. ஸோ இந்த எட்டாவது மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும், அல்லது நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம், அல்லது வேறு என்ன அவங்க செய்தி சொல்ல விரும்புகிறாங்க இந்த எட்டாவது மாதம் அப்படிங்கிறது தாங்க இன்றைய வாசிப்பு. ஸோ துலாம் ராசிக்காரவங்க ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது பொதுவான வாசிப்பு. பொருந்தினதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது பொருந்தலை அப்படின்னா என்னுடைய பணிவான வேண்டுகோள், இதை தவிர்த்துருங்க.
சரிங்க. ஸோ துலாம் ராசிக்காரவங்களுக்கு இது ஒரு டெரோட் செய்தி நம்ம எடுத்திருக்கோம். நம்ம இன்னும் செய்திகள் எடுப்போம். அவங்க எத்தனை செய்தி கொடுக்கணுங்கிறத அவங்க பார்க்கலாம். நீங்க மூன்று டிவைன் மெசேஜஸ் வந்திருக்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதமா வச்சுக்கலாம், அல்லது மெசேஜஸ் நான் உங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ துலாம் ராசிக்காரங்களுக்கு எட்டாவது மாதம் நீங்க என்ன எப்படி இருக்கும், என்ன எதிர்பார்க்கலாம், என்ன செய்தி. ட்ரூ லவ் எடுத்தோடனே ட்ரூ லவ் ரொம்ப அழகா இருக்குங்க. ட்ரூ லவ் அண்ட் ப்ளூ கலர்ல வந்திருக்கிறத பார்த்தா இது ரொம்ப ஸ்பிரிச்சுவல் லவ் மாதிரி தெரியுது. ம் ஸ்பிரிச்சுவல் லவ்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு நல்ல நேர நல்ல நேரம் பொருந்தி சில விஷயங்கள் கைகூடும் அப்படிங்கிறத அவங்க சொல்ல வராங்க. ஏன்னா ப்ளூ கலர் ஐ மீன் அந்த கலர் ப்ளூ இல்லையா, அது ட்ரூ லவ் அப்படிங்கும் பொழுது ஸ்பிரிச்சுவல் லவ் நான் சொன்னது போல. அப்போ அதுதான் அவங்க சொல்றாங்க, ஒரு நல்ல நேரம் ஒன்று வருது, அந்த நல்ல நேரத்துல சில விஷயங்கள் கை கூடுது, கை கூடி வரும் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. சரி, வேற என்ன செய்திகள் சொல்றாங்கன்னு பார்க்கலாம். Wow, raspberry, faith, jubilation and commitment. அதே தான் கமிட்மெண்ட். அப்ப நல்ல நேரம் பொருந்தி தான் கைகூடி வருது. நம்ம ஒண்ணு நினைப்போம், எனக்கு இந்த நேரத்துல இத்தனை மணிக்கு இது வேணும், நடக்காது அப்படித்தான் அவங்க சொல்றாங்க. அதுக்குன்னு ஒரு டிவைன் டைமிங் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த டிவைன் டைமிங் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு நல்ல நேரம், ஒரு முகூர்த்த நேரம், ஏதோ ஒரு நல்ல நேரம் பொருந்தி ஏதோ இரண்டு பேரோ அல்லது ஏதோ ஒரு வாய்ப்போ அல்லது ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கை கூடி வருது. குறிப்பிட்ட துலாம் ராசிக்காரவங்களுக்கு மட்டும் இந்த செய்தி அவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தாங்க துலாம் ராசிக்காரவங்க ஏதோ பிரெக்னன்ட் சம்பந்தமான விஷயங்கள் இங்க நடக்கும், பிரெக்னன்ட் சம்பந்தமான சில விஷயங்கள் திட்டம் போடுறதாக இங்க தெரியுது. அது நீங்க ஏதோ கலந்து உரையாடுறீங்க, நல்ல மருத்துவரை போய் பாக்குறீங்க. ஸோ அதுல ஏதோ ஒரு விஷயம் கைகூடி வருது அப்படிங்கறது தெரிய வருது. ரொம்ப இந்த முறை துலாம் ராசிக்காரவங்க ரொம்ப நம்பிக்கையோட இருக்கிறீங்க. இந்த மாசம் எனக்கு நடக்கும், நான் நினைச்சது எனக்கு கை கூடும் அப்படிங்கிறது ரொம்ப ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப நம்பிக்கையோட இருக்கிறீங்க. ரேஸ் your vibration, wow, அதேதான். அப்ப ரேஸ் your vibration அப்படிங்கிறது அவங்க அதை தான் சொல்றாங்க. அதை தான் இந்த மாசம் துலாம் ராசிக்காரவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க, இதை நடத்தி காட்டுறேன், அதை நட இது வந்து எனக்கு நடக்கும், அது அந்த இந்த இந்த பிரபஞ்சமே என்னுடைய குல தெய்வமோ அல்லது என்னுடைய இஷ்ட தெய்வமோ இதை நடத்தி காட்டுவாங்க அப்படிங்கிறது தெரியுது. நீங்களும் நல்லா ஒரு நேர்மறையான ஒரு பாசிட்டிவ்ல இருக்கிற மாதிரியும், சாரி நேர் நேர்மறையான ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இங்க தெரியுது. ரொம்ப அருமையா வந்திருக்கு உங்களுக்கு எல்லா செய்திகளும். இங்கேயும் ஓ வீல் ஆஃப் ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம். அப்ப கண்டிப்பாக துலாம் ராசிக்காரவங்களுக்கு குறிப்பிட்டவர்களுக்கு இங்க இங்க கண்டிப்பா வந்து உங்களுக்கு முடிவுகள் இப்போ உங்களை சுத்தி இருக்கும். சாரி, முடிவுகள் இல்ல, வாய்ப்புகள் உங்களை சுத்தி இருக்கு. வாய்ப்புகள் உங்களை சுத்தி இருக்கு ஒன்று. அதுல முடிவை எடுக்கிறதுல கொஞ்சம் கவனமா எடுங்க, அவசரப்படாதீங்க, கவனம். ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, உங்க மூணு கார்டை வச்சு இங்க பார்க்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஆமா நீங்களும் வந்து நேர்மறையா இருக்கிறீங்க, எல்லாமே நல்லபடியா இருக்கு, நேரம் பொருந்தி எல்லாமே உனக்கு கை கூட போகுது. ஆனா ஏதோ ஒரு இதுல ஒரு சின்ன சோதனை மாதிரி தெரியுது, ஏதோ ஒரு விஷயத்துல முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் கவனம் தேவை. துலாம் ராசிக்காரவங்க பொதுவாகவே முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் சிரமப்படுவீங்க தான். இது எல்லாருக்கும் அப்படிங்கிறது கிடையாது, கண்டிப்பா குறிப்பிட்ட குறிப்பிட்ட துலாம் ராசிக்காரவங்களுக்கு இது பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. அண்ட் ஏதோ ஒரு விஷயம் சில பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்குது, ஒரு புதுப்பித்தல் பண்றீங்க, புதுசு அப்படிங்கிறது ஒண்ணு நடக்குது. ஆஹ் அதேதான், ஏதோ ஒரு முடிவை ஒண்ணு எடுக்கிறீங்க, கவனமாக இருந்துக்குங்க, கவனமாக முடிவுகளை எடுக்கிறது நல்லது. சரி, துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் என்ன செய்தி? துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் என்ன செய்தி சொல்ல வரீங்க, என்ன அறிவுரை? துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் என்ன செய்தி சொல்ல வராங்க? இவங்களை எடுப்போம். பேஜ் ஆஃப் கப்ஸ், அதே தான், இது நல்ல செய்தி. இதுவும் blue and blue, heart of the ரீடிங்ல உங்களுக்கு blue and first card is blue. நான் இன்னும் ஒரு செய்தி உங்களுக்கு எடுக்கிறேன். துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் என்ன செய்தி, எப்படி இருக்கும் துலாம்? ஓகே, வந்துட்டாங்க, பார்க்கலாம் என்ன சொல்றாங்கிறத பார்க்கலாம். வாவ், அடேங்கப்பா, உண்மையிலேங்க அதே தான் நான் சொல்லிட்டேன் இல்லையா முன்னாடியே. ஏதோ இப்போ நீங்களே ரொம்ப பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறீங்க, ஏதோ உங்களுடைய ரேஸ் your vibration. இந்த முறை நீங்க ரொம்ப நேர்மறையாக இருக்கீங்க, உங்களை சுத்தியே நேர்முறை இருக்கு, நேர்மறையான சக்தி தான் உங்களை சுத்தி இருக்கு. அதான் இந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், புதுப்பிக்கிறது, மாற்றம், வாய்ப்பு ஒண்ணு கிடைக்க இருக்கு. குறிப்பிட்ட துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு செய்தி ஒண்ணு வரலாம் எதிர்பாராத நேரத்தை. அதான் சொன்னல ப்ளூ ப்ளூ. அப்ப நீங்க நினைக்கிற நேரத்துல அது நடக்காது, நீங்க எதிர்பாராத நேரத்துல தான் அது கைகூடி வரும். அது நல்ல செய்தி ஒண்ணு கிடைக்கும், ஒரு கம்யூனிகேஷன் ஒண்ணு நடக்கும். அண்ட் இங்கேயும் குறிப்பிட்ட துலாம் ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா ஒரு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப அருமையா வந்திருக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு. ஏஸ் ஆஃப் பென்டக்கல் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, இரண்டுமே சக்கரம் தான். அப்ப கண்டிப்பா ஒரு புதுப்பித்தல் இருக்கு, மாற்றம் இருக்கு, வாய்ப்புகள் உங்களை தேடி இப்ப வரும். அதுதான் அவங்க, நீங்க ஒரு வாய்ப்பை தேடி போனாலும் கூட அது கண்டிப்பாக கைகூடி வரும். ஏன் அப்படின்னு அங்க கமிட்மெண்ட் அப்படின்னு தெரியுது. கமிட்மெண்ட் இங்கேயும் ஏஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ் கமிட்மெண்ட் கைகூடி வருது.
என்ன இருந்தாலும் சரிங்க, எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கு, அமேசிங்காக இருக்கு, உண்மையில சொல்றேன். ஆனா மறுபடியும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முடிவு எடுக்கிறதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக முடிவுகளை எடுங்க. அந்த இடத்துல வந்து தோத்து போயிடாதீங்க. எல்லாம் கைகூடி வந்துருச்சே அப்படின்ட்டு அலட்சியப்படுத்துறதோ, எல்லாம் கைகூடி வந்துருச்சு இப்ப நம்ம என்ன முடிவு எடுக்கலாம், எல்லாம் வந்துருச்சே இந்த முடிவை எடுப்போம் அப்படின்ட்டு எடுத்து அது நீங்களே தோல்வியில சந்திக்க வேண்டாம். ஸோ கவனம். ஸோ எல்லாமே நல்லா இருக்கு துலாம் ராசிக்காரவங்களுக்கு. வாய்ப்புகள் வர இருக்கு, புதுப்பித்தல் இருக்கு, அதிர்ஷ்டம் இருக்கு, மாற்றம் ஒன்று ஏற்படுது. இங்கேயும் வாய்ப்புகள் தேடி உங்களை தேடி வருது. நீங்க அதை தேடி போனாலும் கூட வாய்ப்பு ஒன்று வர இருக்கு. பேஜ் ஆஃப் கப்ஸ், எதிர்பாராத நேரத்துல நல்ல செய்தி ஒன்று வருது. அண்ட் ஒரு நல்ல வாய்ப்புகளும் இங்க வருது. எல்லாமே வாய்ப்புகள் தான் உங்களுக்கு இங்க கிடைக்குது. ஆப்பர்ச்சுனிட்டி, சேஞ்ச், ஆஃபர் அப்படின்னு இங்க வருது. குறிப்பிட்டவர்களுக்கு துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஏதோ பிரெக்னன்சி சம்பந்தமான விஷயங்கள் இங்க நடக்குது. அது சம்பந்தமான மருத்துவரை, நல்ல மருத்துவர் ஆலோசிக்கிறதும், அதை பத்தியான திட்டங்கள் பிளானிங், பிரெக்னன்சி பிளானிங் பண்றதும் இங்க இருக்கு. ஸோ துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த எட்டாவது மாதம் மிகவும் சிறப்பாக இருக்கு. வாழ்த்துக்கள். சரிங்க, நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.